First page நேயர்களுக்கு வணக்கம். எடப்பாடி பழனிசாமிக்கு முட்டுக்கட்டையாகவும் தலைவலியாகவும் டென்ஷன் கொடுக்குற வகையில் செயல்படுறது ரெண்டு பேர். ஒன்று எஸ்பி வேலுமணி, இன்னொன்று கேபி முனிசாமி. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, எஸ்பி வேலுமணி சார்பாக 6 முன்னாள் அமைச்சர்கள் மூலியமாக சேலத்தில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி வீட்டுக்கு போய் அதிமுக ஒன்றுபடணும், ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் அதிமுகவில் ஒன்றிணைத்து பாஜகவில் கூட்டணி, மெகா கூட்டணி வைத்து நம்ம இந்த தேர்தலை சந்திக்கலாம், அப்புறம் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி வீட்டுக்கு போய் ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை, ஒருங்கிணைப்பு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டாங்க. ஆனால் அதற்கு நோ நோ நோங்க, வாய்ப்பே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக எஸ்பி வேலுமணி கிட்ட சொல்லிட்டார். இதனால் எடப்பாடிக்கும் எஸ்பி வேலுமணிக்கும் முட்டல் மோதல் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இன்னொரு பக்கம் கேபி முனிசாமி பாஜகவுடன் கூட்டணி வேணானே, நம்ம தனியாகவே நிற்கலாம், அதிமுகன்னு ஒரு வலுவான கட்சி நம்ம கட்சி, நமக்கு ஒரு மெஜாரிட்டி இருக்குது, நமக்குன்னு ஒரு தன்மானம் இருக்குது, நம்மளை எந்த அளவுக்கு அவங்க கீழ்த்தரமாக பேசியிருக்கிறாங்க, நம்ம பாஜகவுடன் கூட்டணியை வேணவே வேணானே அப்படின்னு சொல்லிட்டு உசுப்பேத்தி விட்டுட்டு இருக்கக்கூடிய கேபி முனிசாமி பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைக்கணுங்கிறத விட பாஜக நயினார் நாகேந்திரன் மூலியமாக எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு ரூட்டு போட்டிருக்கிறாங்க புதுசாக. எப்படியாவது அதிமுகவுடன் பாஜக கூட்டணி வைத்து விட வேண்டும், வலுவான ஒரு கட்சியை கூட்டணியை உருவாக்கி தமிழகத்தில் ஒரு இடத்தை பிடித்து விட வேண்டும் அப்படிங்கிறது பாஜகவினுடைய புது கணக்கு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவருக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிறது, தடையாகவும் தடங்களாகவும் இருக்கிறது கேபி முனிசாமி. இதற்கு இடையில், இந்த போராட்டத்திற்கு இடையில் அடித்து ஆடும், அதாவது கிரவுண்டில் நின்று சிக்ஸர் 4 அடித்து விளையாடி கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி, அது நான் எடுக்கிற முடிவு, எனக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும், எப்போ சரியான முடிவு எடுக்கணும்னு எனக்கு தெரியுங்க. இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை பண்ணுறது, என்னை எங்கேயும் கூட்டணி வைக்காமல் தடை போட்டுக்கிட்டே இருக்கிறது, இதெல்லாம் என்கிட்ட வேணாம், நான் வந்து சரியான நேரத்தில் முடிவு எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தெளிவாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமிக்கு குழப்பமான சூழல் தான் நிலவுகிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. யார் பேச்சை கேட்கறது, யார் பேச்சை கேட்காம விடுறதுங்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியலை. இப்போ காரணம் என்னன்னா, அதிமுகனுடைய பொதுச் செயலாளருங்கிற பதவியை யாராவது தட்டி பறித்து விடுவார்களோ, அந்த பதவியிலிருந்து நம்மளை தூக்கி விடுவார்களோ, ஓ பன்னீர்செல்வத்தையும் சசிகலாவையும் கட்சியில் இணைத்து விட்டால் இப்போ இருக்கிற பொறுப்புலேருந்து நம்மளை வெளியேற்றி விடுவாங்கப்பா, நம்ம அவங்கள கூட்டணியில சேர்க்கக்கூடாது, கட்சியிலேருந்து ஒருங்கிணைத்தால் மட்டும்தானே பாஜக கூட்டணிங்கிற பேச்சுவார்த்தையில் செயல்படுவாங்க, இந்த ரெண்டு பேரும் நமக்கு வேணவே வேணாம், அவர்கள் வெளியில் இருக்கிறது வெளியே இருந்தபடியாக இருக்கட்டும், கட்சியிலேருந்து நீக்கப்பட்டது நீக்கப்படியாக இருக்கட்டும், இவர்கள் வேண்டவே வேணான்னு திட்டவட்டமாக எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். இதைத்தான் கேபி முனிசாமி எடப்பாடி கிட்ட வலியுறுத்திட்டே இருக்கிறார். ஆமாண்ணே, அவங்க ரெண்டு பேரும் நம்ம கட்சிக்கு வேணாம், பாஜக கூட்டணியை கூட நம்ம போக வேணாம், நமக்குன்னு ஒரு மெஜாரிட்டி இருக்குது, நமக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்குது, நமக்குன்னு ஒரு தொண்டர் படை இருக்குது, தொண்டர் பலம் இருக்குது, நம்ம தனித்து நின்று வருகிற சட்டமன்ற தேர்தலில் போட்டிட்டு நம்ம நிச்சயமாக ஜெயிப்போமே. எடப்பாடி பழனிசாமிக்கு சைடில் இருந்து கனெக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கிறார், சார்ஜ் போட்டுக்கிட்டே இருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி தூண்டி விட்டுட்டு இருக்கிறதுனால KP Munusamy பேச்சு கேட்டுக்கிட்டே கூட்டணி பேச்சுவார்த்தையிலையோ இல்லை இணைக்கணும் அதிமுக ஒன்றிணைக்கணுங்கிற விஷயத்திலேயோ கொஞ்சம் அளவு கூட கடுகு அளவு கூட கவனம் செலுத்தாமல் எடப்பாடி பழனிசாமி வேற ரூட்ல போய்கிட்டே இருக்கிறார். சரி, வேற ரூட்ல தனியாக போனால் கூட பரவாயில்ல, சரியான ரூட்ல போனாலும் பரவாயில்ல, பின்னடைவு சந்திக்கக்கூடிய வழியில போறாரு, இவர் தவறான வழியில போறாரு. அதிமுகவை எங்கேயோ அதால பாதாளத்துல தள்ளி மிகப்பெரிய மோசமான கீழே போயிடுவாருங்கிற பயத்துல அதிமுகனுடைய உண்மை தொண்டர்கள், மூத்த அமைச்சர்கள், முன்னாள் நிர்வாகிகள், இப்போ இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் ரொம்ப மனவதையில் இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி நம்ம என்ன சொன்னாலும் கேட்க மாட்டிருக்கிறாரு, இதற்கு தடை விதித்து கொண்டிருக்கிறது யாரு, அவர்களை முதல்ல நீக்கணுங்கிற டென்ஷன்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்களாக இருக்கிறாங்க. CV Shanmugam, Sengottaiyan, நீங்கள் பார்த்தீங்கன்னா நத்தம் விஸ்வநாதன், KP Anbazhagan, Thangamani உள்ளிட்டவர்கள்லாம் அதிமுக ஒருங்கிணைக்கணும், ஒன்றிணைக்கணும், பாஜக கூட்டணியில் அதிமுக வந்து கூட்டணி வச்சு மெகா கூட்டணியாக நம்ம வந்து சேர்ந்து அதிமுகவை பலமான கட்சியை உருவாக்கி சட்டமன்ற தேர்தலை நம்ம ஜெயிச்சு மீண்டும் ஆட்சி பிடிக்கணுங்கிறதுல ஒரு முன்னாள் அமைச்சர்கள் 6 பேர் வந்து தீவிரம் காட்டுறாங்க. ஆனால் இதற்கு ஒரே ஒரு முட்டுக்கட்டையாக இருக்கிறது KP Munusamy. இந்த ஒருத்தர் பேச்சு ஏன் இவர் வந்து எடப்பாடி பழனிசாமி இவ்வளோ கேட்கறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது இன்னும் சில நாட்களில் அது தெளிவாக விளங்கிவிடும். வைத்தியலிங்கம் என்ன சொல்றாரு, திடீர்னு அடாடடையாக நேற்று சொல்லிட்டாரு, அடுத்த ஆண்டு டிசம்பருக்குள்ள அதிமுக ஒன்றிணையுங்க, நாங்கள் தாங்க அதிமுக தாங்க ஜெயிக்க போதும், ஆட்சி நாங்கள் தாங்க பிடிக்க போகிறோம், எடப்பாடி பழனிசாமியை நாங்கள் வெளியேற்ற மாட்டோம், அவரும் சேர்ந்து தான் பயணிப்போம், அவரும் உள்ளதாங்க இருக்கிறாரு. இப்போ யார் உள்ளே இருக்கிறது யார் வெளியே இருக்கிறதுனே தெரியல. அந்த அளவுக்கு இப்போ வைத்தியலிங்கம் வந்து ஒரு டென்ஷனான குழப்பமான ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு. எடப்பாடி பழனிசாமி நான் வெளியே விட்டுற மாட்டோம், எல்லாரும் சேர்ந்து எடப்பாடி பழனிசாமி உள்ளதாங்க இருக்கிறாரு, அவரை நாங்கள் தனித்து விடலை, எல்லாரும் ஒன்றிணைந்த போகிறோங்க, டிசம்பர் அடுத்த வருஷம் டிசம்பருக்குள்ளே நாங்கள் ஒன்றிணைஞ்சு விட்டு 2026 சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தாங்க தேர்தலை சந்திப்போம் அப்படிங்கிறாரு. அப்போ வேற ஒரு புது கணக்கில் வேற ஒரு ட்ராக்ல எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் மூலிமா பாஜக வேற ரூட்டு போடுறது இதுதான் காரணமா? வைத்தியலிங்கத்தின் மூலியமா அவரை பேச விட்டு மீண்டும் வேற ஒரு ட்ராக்கை நயினார் நாகேந்திரன் மூலியமா எடப்பாடி பழனிசாமிக்கு தொடர்ந்து கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு தூது வந்துக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற பேச்சு வந்து தற்போது அதிக அளவில் இருக்குது. கடந்த ஒரு மாத காலமாகவே இந்த டாக் போயிட்டுருக்கு. முன்னால் 6 அமைச்சர்கள் வந்து சேர்ந்து போய் எடப்பாடி பழனிசாமி சந்தித்தது, நம்ம நாடாளுமன்ற தேர்தலில் படுதோல்வி அடைந்து பல ஆலோசனைகளை செய்தாலும் சட்டமன்ற தேர்தலில் அது போல் இருக்காதுங்க, இது வேற மாதிரி டஃப்பு, போட்டி கடுமையாக இருக்குங்க. நம்ம வந்து நாடாளுமன்ற தேர்தலாவது எம்பி தேர்தல் இது வந்து நம்மளுடைய ஸ்டேட்டு கௌரவங்க, இங்கே வந்து முதலமைச்சர் பதவிங்கிறது முக்கியமானது, ஆட்சி பிடிக்கிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய போராட்டத்தில் நம்ம இருக்கிறோம். ஒவ்வொரு எம்எல்ஏ அமைச்சர்களாக இருந்தவர்களெல்லாம் நமக்கு அந்த எம்எல்ஏ பதவி கிடைக்குமா, அமைச்சர் பதவி கிடைக்குமாங்கிற பெரிய டென்ஷனில் இன்றைக்கி அதிமுகனுடைய நிர்வாகிகள்லாம் இருக்கிறாங்க. அவர்களுக்கும் வாய்ப்பு பறி போயிடுச்சுன்னா அதிமுக மீண்டும் பல பிரிவுகளாக பிரிந்து விடுங்கிற அச்ச உணர்வும் அதிமுக உள்ள இருக்கக்கூடிய சலசலப்புக்கு பஞ்சமே இல்லை, தொடர்ந்து அது அதிகரித்து கொண்டே இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி தகுந்த நடவடிக்கை எடுத்து அதிமுகவை ஒன்றிணைக்காமல் அவர் தனியாக மீண்டும் நின்றார் அப்படின்னா அதிமுகவினுடைய தோல்வியை யாராலும் தடுக்க முடியாதுன்னு ஒரு தரப்பில் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த தோல்வியை நம்ம சந்தித்தோம், வருகிற சட்டமன்ற தேர்தலிலையும் படுதோல்வியை நம்ம சந்திச்சிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு எந்த ஒரு வாய்ப்பும் நல்ல வாய்ப்பும் கிடைக்காது, எம்எல்ஏ சீட்டும் கிடைக்காது, எம்எல்ஏ பதவியும் கிடைக்காது, அமைச்சருங்கிற அந்தஸ்துக்கும் நம்ம போக முடியாதுங்கிறதுனால தான் பல ரூட்டில் வந்து வேலை செய்கிறாங்க. SP Velumani, Thangamani, Sengottaiyan, CV Shanmugam, Natham Viswanathan, KP Anbazhagan உள்ளிட்டவர்கள் வந்து தீவிரமாக எப்படியாவது எடப்பாடி பழனிசாமியை காம்ப்ரமைஸ் பண்ணி கன்வின்ஸ் பண்ணி அவரை நம்ம பாஜக கூட்டணியில் கூட்டணி வைக்கிறதுக்கு பல முயற்சிகளை இவங்க மேற்கொள்கிறாங்க. இதற்கு முட்டுக்கட்டையாக இருக்கிறவர்களுடன் வாதம் பண்ணிட்டு இருக்காங்க, வார்த்தை போர் நடந்துட்டு இருக்குது. அவர்களை தூக்கி எறிந்து அதிமுகவை பாஜக கூட்டணியில் வைத்து இந்த சட்டமன்ற தேர்தலை நாம் ஜெயிச்சு ஆகணும் அப்படிங்கிற முனைப்பில் தற்போது கூட்டணி பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடக்கிறது. அதற்கு அச்சாரமாகத்தான் ஒரு புது ரூட்டாகத்தான் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் மூலியமாக அதிமுகவிற்கு புதிய ரூட்டில் பேச்சுவார்த்தை, கூட்டணி பேச்சுவார்த்தையில் முயற்சி பண்ணுறாங்க. ஏன்னா பாஜக ஏன் அதிமுக கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணுறாங்கன்னா, ஒரு வலுவான இடத்த நம்ம வந்து தமிழகத்தில் பிடிக்கணும்னா அதிமுகவில் கூட்டணி வைத்தால் மட்டும்தான் நம்ம வலுவாக தமிழகத்தில் கால் ஊன்ற முடியும். வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு அடுத்து வரக்கூடிய தேர்தல்களெல்லாம் நம்ம ஆட்சி எப்படியாவது பிடித்து விடலாம் அப்படிங்கிற ஒரு புது கணக்கை போட்டு தான் பாஜக அதிமுக கூட்டணியில் வைக்கணும் வைக்கணும்னு தீவிரம் காட்டுறது. அதுதான் நோக்கம். இதற்கு தான் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் இன்னைக்கு எங்களோட கூட்டணி இருப்பீங்க, நாங்கள் உங்களோட சேர்ந்த பிறகு நம்ம வெற்றி பெறுவோம், அடுத்த தேர்தலில் எங்களை கழட்டி விட்டு நீங்கள் வந்து தனியாக நிற்கணும்னு முயற்சி பண்ணுங்க, இதற்கெல்லாம் வேணாங்க, எங்களுடைய தொண்டர்கள் 2 கோடி பேர் இருக்கிறாங்க, அவர்கள் எங்களை காப்பாற்றுவாங்க, அவங்களோட நம்பி நாங்கள் தேர்தலில் நிற்கிறோம், கண்டிப்பாக நாங்கள் ஜெயிப்போம், நாங்கள் தனியாகவே நிற்கிறோம் அப்படின்னு பை பாய் டாட்டா காட்டுறாங்க பாஜகவுக்கு எடப்பாடி பழனிசாமி. இதை எப்படி நகர்த்த போகிறார்கள்? வருகிற சட்டமன்ற தேர்தல் ஒரு கடுமையான 5 முனை போட்டி இருக்கும். எடப்பாடி பழனிசாமிக்கு இப்போவே பல சிக்கல்கள், பல முனை சிக்கல்கள், உட்கட்சி பூசல் இருக்கு. சட்டமன்ற தேர்தலை சந்திப்பதற்குள்ள பல பிரிவினைகள் அதிமுகவுக்குள்ள வெடிக்குன்ற பேச்சுவார்த்தை தொடர்ந்து இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் அனைவரிடத்திலும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்முடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய மேலான ஆதரவு எங்களுக்கு அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கு ஒரு பலமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 80% வந்து நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. உங்ககிட்ட ஒரு அன்பாக கேட்டுக்கிறேன், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.